கிருஷ்ணன் ஐயா பேர் கிருஷ்ணன் பேர் செந்தில் என்னுடைய பழைய மாணவர் உங்க பேர் இப்போ இவருக்கு நான் சொல்லி திறந்த அவர் மனசுல வாங்கிக்கிறாரு நான் இந்த ஆறு மாச பயிற்சி என்னங்கறது அப்படியே பாத்துக்கிறாரு அப்படியே புடிச்சிக்க எங்கே கை வச்சுறாரு கிட்டப்ப நின்று போயிரு இப்போ ஒண்ணு இல்ல காலையில் எழுந்திரிக்கலீங்க ஆறு மணிக்கு எத்தனை மணிக்கு எழுந்திரிப்பீங்க ஆறு மணிக்கு எழுந்திரிக்கொண்டு அப்போ இருந்து என்ன பண்ணுவாங்க தண்ணீரை வந்து மருந்து மாதிரி இருந்தோம் தண்ணியை வந்து எப்படி இருந்தோம் இது ஆ தண்ணி தான் இருக்கு சரிங்களா இந்த எப்பவுமே ஒரு லிட்டர் பாட்டில் வச்சுக்கிறீங்க ஒரு இருபது எம்எல் முப்பது எம்எல் நாற்பது எம்எல் இருக்கலாம் சரிங்க இந்த தண்ணி எப்பவுமே வயிற்றுல இருந்துக்கிட்டே இருக்கணும் குறையாம பார்த்துக்கணும் அருந்துவதும் போவதும் நீர் நினந்திருக்கிற திருவள்ளுவர் அருந்தியது அற்றது போற்றி அருந்தினால் அற்று போகுதுனால் போற்றினா தீராமல் பார்த்துக்கணும்னு நஷ்டம் இப்ப அருந்துனால் அற்று போகுது தட்டி இருந்தான் மட்டன் நீ இட்லி இட்லி சாப்பிட காட்டு சாப்பிட்றது டீ சாப்பிட்றது இந்த ஏன்னா லம் ஜூஸ் சாப்பிட்றதெல்லாம் வந்து போகாது அதில் இருக்கிற விஷத்தை வந்து ரத்தத்தில் செலுத்தி தான் போகும் ஆனால் தண்ணீர் மட்டும் உள்ளே எதுவும் செலுத்தாது ரத்தத்தில் எதுவும் செலுத்தாதனால ஏற்கனவே இருக்கிற பழைய அழுக்குகளை தண்ணீர் கூட்டிகிட்டு வருங்கிறத வந்து பரிமலகர் வந்து ஆழ்ந்த மறந்த காரணத்தினால உணவுன்னு போட்டு நாசம் பண்ணிவிட்டு போயிட்டார் முதல் தவறே தமிழர்கள் தான் பண்ணியிருக்காங்க தமிழ் ஆசிரியர்கள் தான் பண்ணி தமிழர்களில் தமிழ் ஆசிரியர்கள் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து தப்பு பண்ணியிருக்காங்க அப்போ ஆசிரியர்கள் பாவம் செய்தால் ஆசிரியர்கள் தவறு செய்தால் இந்த உலகம் ஐயோ என்று போகும் என்று பாரதி சொல்லுவார் ஆசிரியர்கள் என்றைக்குமே தவறு பண்ணக்கூடாது ஆசிரியர்கள் எல்லா வைஸ் தப்பு பண்றவங்க தான் இன்னைக்கு வைஸ் சான்சலரு பிரின்சிபல் திருடாத பிரின்சிபல் கிடையாது ஏன்னா இது வந்து எஜுகேஷன் சிஸ்டமே வெள்ளக்காரனால் கொண்டு வைக்கப்பட்டது இது குருகுல கல்வியே கிடையாது அதனால எல்லா திருடுறாங்க ஒவ்வொரு வைஸ் சான்சலருக்கு போட்டி வந்து பத்து கோடி கொடுத்து தான் வைஸ் சான்சலர் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச அது நமக்கு தேவையில்லை அப்போ இங்கே அந்த அருந்திய தாய் எந்திரிக்கிறீங்க தண்ணி கொடுத்துட்டே வரீங்க பத்து மணி வரைக்கும் தின் தண்ணி அறுந்துட்டே வரீங்க அப்போ பத்து அது எவ்வளோ ஆயந்தோனோ முப்பது முப்பத்தஞ்சு எம்எல்ஏ மேலே அருந்தக்கூடாது எப்பயுமே வந்து தான் இருக்கணும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை வகையாக குளிச்சிடணும் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முக்கால் ஒரு லிட்டரு தேவைப்படும் ஒன்றாயிரம் லிட்டர் தேவைப்படும் வெயில் காலத்தில் அதிகமான கொஞ்சம் தப்பு கிடையாது எரிச்சிலாக போகிற மாதிரி இருந்தாங்கன்னா ஒன்று கொஞ்சம் தண்ணி சேர்த்து குடிக்கலாம் சரிங்களா பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியே போகும் சிறுநீர் எப்படி போகும் மஞ்சளாக வெளியே போகும் அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சளா மணி போகும்போது நாக்கு மஞ்சளாக இருக்கும் சிறுநீர் மஞ்சளாக கட்டுமையான வாடகையாக இருக்கும் அப்போ என்ன பண்ணிங்கன்னா முதல்ல முதல் அந்த பத்து மணிக்கு பிரேக் பண்ணுறீங்க அதே ரொம்ப நீண்ட கால பட்டினி காலையில் ஆறு டூ அந்த பத்துக்கு நாலு மணி நேரம் அது நீண்ட கால பட்டி அதுக்கு மேலே போடக்கூடாது ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கிற ஆரம்பக்கட்ட கட்ட மாணவர்கள் வந்து மூணு தடவை உடச்சு விடுவோம் பிரேக் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் வாட்டர் பாசி அப்புறம் வா நாலு மணி நேரத்துக்கு ஒரு உடச்சு விடுறது மறு நாலு மணி நேரம் நீர் நீர் முன்பு அப்புறம் உடச்சு விட்றது இப்படி உடச்சு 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 உடச்சி மெல்ல மெல்ல உடம்பு வந்து அந்த கிரானிக் அடாப்டேஷன் கொண்டு போவோம் எங்காவது கிரிக்ப்டேஷனை நீண்டகால பட்டினிக்கு பழக்கப்படுத்துறதுன்னு தெரியுது அவர் தான் சொல்கிறாங்க சயின்ஸ்ட் இஸ் பாடி இஸ்ரோ கிரானிக் அடாப்டேஷன் ஒரு சராசரி மனிதனுக்கு ஆயிரத்தி ரெக்கோர்மெண்ட் ஃபார் நார்மல் பொசிஷன் ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கலூரிங்கிற இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கலரி ரெக்வர்மெண்ட் ஃபார் நார்மல் பொசிஷன் அப்படின்னு சொல்கிறான் ஒரு சராசரி மனிதனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கலரி வேணுங்கிற நிலையில் இவர் பாடி வந்து இவருடைய பாடி அதாவது ஹீராசன் மனைவிங்கிற அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியருடைய பாடி வந்து நீண்டகால பயிற்சி பட்டதுனால குறைந்த உணவில் வாழை கற்றுக்கொண்டது என்று நாங்கள் நம்ப முடியுது அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏற்கனவே யோகிகள் பண்ண முறையை வந்து முயற்சியில் கொண்டு வரோம் சரிங்களா இப்படியே கொண்டு வரப்போ பத்து மணிக்கு கொஞ்சம் ஒரு இருபது கிராம் பேர்ச்சி மழம் இருபது கிராம் திராட்சை மழம் எல்லாம் உடறதாச்சும் இருபது கிராம் தே பேரீச்சை இருபது கிராம் திராட்சை ஒரு பத்து கிராம் வேர்க்கல்ல பத்து கிராம் பொறி பத்து கிராம் சிப்ஸ் கிப்ஸு எதாவது ஒன்று வச்சு ஒரு ஒரு பொறி க கடலை மாதிரி பொறி கடலை மாதிரி வந்து எல்லாம் கலந்து நல்லா மென்று சாப்பிட்றீங்க இருக்கிற சாப்பிட போகிற அப்படியே வலிச்சுட்டு கீழே இறப்பிலேருந்து அப்படியே படிப்படியாக கீழே இறங்கி அப்படியே கீழே போய் இறப்பைக்கு போய் அது சிறு குடல் பெருங்களை அது போயிட்டு இருக்கு நான் வேலையை பார்க்கும் நாச்சு இருக்கிறனால உருட்டிட்டு போயிரு நான் சாப்பிட்றது ருசியாகவும் இருக்கும் புளிப்பு இருக்குது எலுமிச்சம் அதாவது திராட்சையோடைய புளிப்பு இருக்கும் அப்புறம் இனிப்பு வந்து பேரச்சோடைய இனிப்பு இருக்கும் காரத்தை கொஞ்சம் கொஞ்சம் மணிக்காரம் போடுறீங்களா அது இருக்கும் அது ரெண்டு பொறி போட்டிக்கு ரெண்டு வேர்க்கலை இதெல்லாம் போட்டு ஒரு இதெல்லாம் பாடுறப்ப எல்லாம் சுத்தமாகவும் பசி நின்று போயிடும் மீண்டும் தண்ணீர் வந்து மருந்து மாதிரி இருந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி அப்புறம் ரெண்டு மணிக்கும் இந்த கீரை சோறு இந்த அளவு ரெண்டு காய் இப்படி சோறு போட்டுக்கிறேன் சாதாரண அண்ணம் வெள்ளை சோறு சோறு போட்டு காய் இவ்வளோ காய் போட்டு படைச்சிக்கிறீங்க இவ்வளோ காயோ அல்லது கீரையும் வெங்காயம் போட்டு தாளித்து கிழிச்சு உப்பு காரமனம் போட்டு உப்பு கார்ப்பு எண்ணெய் போட்டு தாளித்து நெய் எத வேணும் தாளிச்சிக்கில போட்டு ரெண்டு அப்படத்தை சுட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுட்டு இல்லை காய் சோறு ஊறுகாய் அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சிடுறீங்க ஒரு சாப்பாடு முடிஞ்சு போயிடுச்சு அதுக்கப்புறம் நீரை மருந்தாக அனுப்புறீங்க நீரை இப்படி சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கொண்டு போகிறீங்க அப்போ ஏழு மணிக்கு கொண்டு போகிறப்போ ஒரு சப்பாத்தி அல்லது ரெண்டு பிரெட் ப்ரெட் ஸ்லைஸு ஒரு சப்பாத்தி அல்லது ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸு அல்லது ரஸ்கு அல்லது ஊற வச்சாடு அதை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகள் எந்த காய்கறிகளும் இருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு ஆரம்பி சாப்பிட்டுருக்கோம் ரொம்ப லேட் பண்ணக்கூடாது இல்லையா முடிஞ்ச அளவுக்கு ஆறு ஆரங்கி சாப்பிடுங்க அந்த ஆறரை மணிக்கு நோன்பு தான் இருக்கிற மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க முடியாத அளவிலுக்கு வேறு மாதிரி டயட்லாம் இருக்குது அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சப்பாத்தி சுட்டுக்கிறீங்க நிறைய எந்த காய்கற நாட்டுக்காய்கள் மலைக்காய்கள் புடலங்காய் பீக்கிங்காய் அது இது கேரட்டுக்கு அது என்னென்ன மார்க்கெட்டில் கிடைக்கிற முடிஞ்ச அளவுக்கு மருந்து இல்லாத காய்கறிக்கு முயற்சி பண்ணுங்கள் மருந்து இல்லாத காய்கறி கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு அல்லது முருங்கக்காய் பயன்படுத்தலாம் அல்லது காய் பயன்படுத்தலாம் அல்லது முருங்கைக்கீரை பயன்படுத்தலாம் எதாவது பெரும்பாலும் மருந்து அடிக்க மாட்டாங்க அதெல்லாம் தேடி போகணும்னா இப்போ இருக்கிறத வச்சு சரி பண்ணிக்கலாம் ஏன்னா இருக்கிற தண்ணி ஆ சாதாரண தண்ணியை நம்ம பார்த்து தண்ணி போதுமானது அதில் வீட்டில் அதுவாக கார்டு போட்டிருப்பாங்க அந்த தண்ணி போய் படுத்திக்கல அது வாட்டர் போட்டுக்கலாம் அது கேன் தண்ணி இருக்குது இல்லை அது வாங்கி பயன்படுத்திக்கலாம் அதெல்லாம் தப்பு இல்லை தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை எல்லாத்தையும் பரிசுத்தமாக நம்ம பார்க்கவே முடியாது அப்போ பண்ணி அப்போ சாயங்காலம் முடிச்சுக்கிறீங்க முடிச்சுட்டு அப்போ க பத்து மணிக்கு ஒரு தடவை சாப்பிட்டுருக்கிறீங்க அப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு ஒருக்கா சாப்பிட்ருக்கீங்க ஏழு மணிக்கு ஒருக்கா சாப்பிட்டுருக்கீங்க இதுவே இடையில நீரை தவிர இவர் எதுவும் அருகக்கூடாது இந்த பத்து மணிக்கு சாப்பிட்டா அதோட நிறுத்திக்கணும் அப்புறம் தூய தண்ணீர் தான் இருக்கணும் அப்புறம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்டா அந்த இடைவெளி பூரா தண்ணீர் தான் அருந்திருக்கணும் அப்புறம் ரெண்டு மணிக்கு விட்டால் சாயங்காலம் ஒரு தண்ணீரை தவிர இவர் எதுவும் அருந்தக்கூடாது இது அப்படியே வரப்ப அடுத்த நாள் என்ன பண்ணுறீங்க ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறீங்க இந்த பத்து மணிக்கு சாப்பிட்றது ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு இப்படியே தள்ளி போட்டே பிறகு ஒரு பத்து நாளுக்குள்ளே டைம் ஒரு வேலைக்கு வந்துடுறீங்க அந்த ஒரு வேலைக்கு வர்றீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு சாப்பிட்டா அந்த சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் நீரை தவிர வேறு ஏதும் இருக்கக்கூடாது உங்களுக்கு வயரம் கிடைக்க போது நோய் எதிர்க்க போகிறீங்க மரணமலா பருவ வால் உன்னுக்கு போறீங்க இதை நோக்கி அந்த வால் உன்னிக்கு போகும்பொழுது எல்லாம் எல்லாமே ஒழுங்காக ஒழுங்கானது முடியலையா அது பெரிச்சு மலை சாப்பிட்டு முடிச்சிடலாம் பேர்ச்சு மூணும் இல்லை அது சாதாரண சோறு கூட சாப்பிட்றலாம் என்னது எந்த கேள்வியும் கேட்குற முடியல டக்குன்னு ஒன்று அன்னைக்கே ஒரு சோதனை போட்டு காய்கறி போட்டு திண்டிங்கன்னா அன்றைக்கூட முடிஞ்சல அதுக்கப்புறம் நீர் பேச்சு இப்போ விட்டு விட்டு செஞ்சாலும் கூட நூற்றி ஐம்பது நாள் செஞ்சிடலாம் விட்டு விட்டு செஞ்சாலும் கூட கட்டு செய்யலாம் அது விட்டு விட்டு செய்கிறி நீங்கள் ஒரு நாள் சாப்பிடுங்க ரைட் விட்டு அதுக்கப்புறம் நேரம் மருந்தாருது இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாதாரண அதெல்லாம் பிரச்சனை இல்லை இப்படி செய்ய என்னங்கன்னா உடம்பேடைய அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும் அந்த சாயங்காலம் ஒரு வேளை சாப்பிட்றது கட்டாயம் சாயங்காலம் ஒரு வேளை சாப்பிட்றது கட்டாயம் நூற்றி ஐம்பது நாள் அது கட்டாயம் ரொம்ப முக்கியம் நூத்தி ஐம்பது நாள் அது கட்டாயம் அந்த நூத்தி ஐம்பது நாள் ஒரு வேளைக்கு உடம்பு வரும்பொழுது எல்லா நோய்களும் படிப்படியா அது எல்லா உடம்பு எடைய கரையை கரை எல்லாம் கரைஞ்சு ஓடியே போயிடும் புற்று நோய் மூளைக்கட்டி நோய் சாப்பிட்ட இதை நோய் கனை நோய் கல்லீர நோய் எல்லாம் கரைஞ்சி சிறுநீரா போயிடும் மழமா போய் போய் இறைஞ்சி வந்து ஒரு கட்டுறதுல உடல் எடை குறையவே குறையாது அந்த உடல் எடை குறையாம இருந்தினாவே அதுதான் உள் சுத்தம் பெற்ற தேகம் மரணத்தை எதிர்க்கின்ற தேகம் நோயை எதிர்க்கின்ற தகம் பசி தாகம் கட்டுப்பாட்டு தகையும் பசி நண்பனாக மாறி அந்த பசி துன்பத்தை தராத தேகம் வெறியே ஏற்படாது எதை பார்த்தாலே வெறியே அட்டங்கி போயிடும் அப்ப அந்த இயற்கை தன்மை அது மாறிவிட்டது இந்த இருக்கும் அந்த பசியோட இருந்தீங்கன்னா எல்லா லோரையும் தான் அதைதான் வலுவ வளர வந்து பசி திருன்னு சொன்னார் அப்புறம் தனித்திருன்னு சொன்னார் இப்ப தனியா தான் அதை செய்ய முடியும் அப்ப இந்த பசித்திரு தனித்திரு இழுத்திரில தனிமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் தனிமையில தான் தனிமையில் நல்ல ஸ்பிரிட்டே வரும் நல்ல ஸ்பிரிட்டு நல்ல ஆவிகள் நல்ல சிந்தனை அப்போ தான் வரும் இப்போ முடிஞ்சு போச்சா இதை அப்போ அப்போ சுத்தம் ஆயிடுச்சு இல்லையா அப்போ என்ன பண்ணுறீங்க திடீர்னு ஒரு நாளைக்கு அசுத்தம் பண்ணுறீங்க ஒரு சன இந்த படையக்கூடிய சாதாரண உணவை நீங்கள் சாப்பிட்றீங்க வீட்லேயே தோசையே சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்குறீங்க சாப்பிட்ட முதல் நாளை காலையில் சாப்பிட்றீங்க மத்தியானம் ராத்திரி மூணு வேளை எதாவது சாப்பிட்றீங்க உடனே ஆறு கிலோ இடம் மூறிவிடும் ஒரே நாள் ஆறு கிலோ மூறிவிடும் நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க அடுத்த மீன் வாட் நீர் பயிற்சி போய் மூணு நாளில் ஒரு நாள் ஏறின ஆறு கிலோவே மூணா நாளில் ஆறு கிலோ கரைச்சி எடுத்துடலாம் அப்போ ஒரு நாள் ஆறு கிலோ ஏறுது அது மூணு நாளில் அப்போ வந்து கரைச்சி எடுக்கிற கடைசியில் அந்த விஷம் வந்து நாட்டில் மஞ்சளாக படி அப்போ பண்ணுறீங்க உப்பு இல்லாத கீரை போட்டு அந்த விஷத்தை இறக்கிறோம் அது முடிஞ்சு போச்சு அடுத்தது உடல் அடி குறையதில்லைன்னு செக் பண்ணி பார்க்கணும் அப்போ ஒரு நாள் முழுக்க அப்போ தான் முழு ஃபாஸ்டிங் நீரில் போடுறீங்க நீரில் போட்டு பார்த்தா உடல் எடை குறையில உறுதியாகி போச்சு உடல் குறையாதுன்னு ஒரு அப்புறம் நம்ம நீங்கள் தண்ணீரை குடிக்காம ஒரு நாள் இல்லை ஒன்று வீட்டில் போய் வரும் சுவாசம் பண்ணிகிட்டே பண்ணிட்டு இருக்கிறீங்க வெறும் காற்று மட்டும் அப்பவும் பார்க்குறீங்க உடனடி குறையில அப்போ உறுதியாகிவிட்டது முழுப்பட்டினி ஓட்டாலும் தண்ணீரே குடிக்காமல் இருந்தாலும் என்ன பண்ணாலும் எது குறையல அதுதான் உண்மையான பரிசுத்த தேகம் மரணத்தை எதிர்க்கின்ற தேகம் உள்குற்றம் இல்லாத தேகம் உள்ளே எந்த குற்றம் இல்லாதனாலே நீங்கள் நீரையும் காற்றி நீரையும் காற்றையும் அறிந்து வாழ்வதால் நீங்கள் தேவனுக்கு சமமான மாறிவிடுங்கள் என்று பைபிள் சொல்கிறது பைபிள் வந்து லூகாஸ் இருபது முப்பத்தாறு சொல்லுது லூகாஸ் இருபது முப்பத்தாறுனா பரிசுத்த நீரையும் பரிசுத்த காற்றையும் யார் அருந்துகிறார்களோ அவன் தேவனுடைய பிள்ளையாகவும் தேவனுடைய குமாரலாக மாறி விடுவதால் தேவன் நினைத்தாலும் அவர்களை கொலை செய்ய முடியாது யார் நினைச்சா ஏன்னா அவங்க பாவம் செய்ய மாட்டார் எந்த பாவம் ஆகாரம் என்கிற பாவம் சாப்பிடாதனால அவங்களுடைய நித்திய ஜீவனை தக்க வைத்துக் கொள்கின்ற ஆகாரமானது பரிசுத்த நீரையும் பரிசுத்த காற்றையும் அருந்தி வாழ்வதால் தேவை நினைத்தாலும் அவர்களை கொலை செய்ய முடியாது என்று பைபிள் தெளிவாக சொல்லுகிறது ஆதாரம் பூ காசு இருபது முப்பத்தாறு அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டு அப்புறம் இது முடிச்சு போச்சா அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க வேறு என்ன பண்ணுறீங்க சாகாரம் சாப்பிட்டு பார்த்தாச்சு அப்புறம் வந்து காற்று இருந்து பார்த்தாச்சு இன்னும் மூணாவது செஷன் ஃபஸ்ட்டு செஷன் இட குறையில ரெண்டாவது செஷன் சாதாரண பார்க்குறது அதே இட குறையில மாற்றிக்கிட்டீங்க அப்புறம் காற்று இருந்து பார்க்குறீங்க நீர் இருந்து பார்க்குறீங்க அது முடிச்சாச்சு அப்புறம் கடைசி ஹார்ட் ஒர்க் போது கடைநுழைப்பு வருகிற போது அப்போ மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ உதாரணம் சாயங்காலம் வரைக்கும் காலையில் ஆறு மணி வந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கடல் வலிச்சு இருக்குது அப்போ என்ன பண்ணுவீங்க ஒரு ஒரு மணி நேரம் பேருக்கு இவ்வளோ பேர் ஜிம்மாலும் பேர் கல்ல மாடி போய் தண்ணி மாடி ஒரு மணி நேரம் ஒரு பேர் ஜிம்மாலும் ஏற்றுங்களா வேர்க்கல்லையுமே போட்டுக்கலாம் வேர்க்கல்லையும் அந்த வருத்த வேர்க்கல்லையும் அந்த உடற்பழம் ரெண்டும் தான் வந்து ரொம்ப காம்பினேஷன் இந்த அதே ட்ரை ஃப்ரூட்ஸ் அது பொட்டுக்கல்லையும் வச்சுக்கலாம் பொட்டுக்கல்லையும் வச்சுக்கலாம் பேரிச்சி மிளகு வச்சுக்கலாம் ரொம்ப ட்ரை இதுனே வந்து எங்கே எடுத்துகிட்டு போகலாம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏன் சொல்கிறேன்னா இதை கையில் அடக்கமாக வச்சுக்கலாம் நீங்க தனிச்சு துணி பழங்க ஒரு நாள்ல கெட்டு போயிடும் ஆமா பேரிச்சி பழம் வரும் திராட்சை வரும் உடல் திராட்சை வரும் உடல் பேரிச்சை வரும் இதெல்லாம் விலை கம்மி இதெல்லாம் இதுக்குள்ளே விலை கம்மி வந்து பேரிச்சி பழம் தான் நீங்க லைன் பேரிச்சியே போதுமான அதுவே போதும் பேருக்கலை நம்ம வீட்டுல கிலோ நூத்தி ரூபாய்க்கு அந்த பேருக்கலை போதுமானது அது நூறுக்கு நூறுக்கு நூறு கிலோ ஒண்ணுமே ஆகாது கடின உழைப்பு வருகின்ற பொழுதுதான் அப்புறம் கடலில் பிடிச்சது மீண்டும் தண்ணிக்கு வர்றீங்க அந்த பயிற்சி இருக்கிற விஷத்தையும் அந்த வேர்களுக்கு இருக்கிற விஷத்தையும் நீ ஆக வேண்டும் எடுக்கேன்னா அது உங்களுக்கு கொண்டு கொடு அது எல்லா உணவுகளும் ஆலை கொலை செய்யும்போது முண்டு வண்ண வேண்டும் அப்போ வீட்டை என்ன பண்றீங்க சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் நீரையும் காற்றையும் அருந்து நூறு ஆண்டு என்ன ஆயிரம் ஆண்டு வீடு வாடலாம் உங்கள் உடம்பு ப்ரோட்டீன் பயங்கரமுள்ள இறங்கிட்டே உங்களுக்கு உடம்பு அப்படியே கரு மாநேரம் நான் மாறிடு என்ன நிறுவனம் மாறிடும் ரத்த உங்களுக்கு சக்கர நோயாக இருந்தால் ரெண்டே நாளில் வித்தியாசம் தெரியும் சக்கர நோய் இருந்தால் ரெண்டே நாளில் காலெலாம் கருத்து சிவப்பாக மாற ஆரம்பிச்சு வேண்டாம் ஒருத்தர் பாருங்கள் உங்களுக்கு எண்பத்தி நாலு வயசு உள்ள சீனியர் லாயர் மதிமுக கொடுக்குற ஃபோன் பண்ணி பேசிப்பாரு இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க எக்கச்சக்கம் சையது ஹுசேன் ஒருத்தன் சக்கர நோய் கொட்டுமையான சக்கரன் அவர் டாக்டாகவும் இறைச்சி தான் அவரும் நல்லா இருக்குது சையத் சையீத் ஹுசேன் தீயா தர் எங்கே மேடப்பாக்கத்தில் சென்னை மேடப்பாக்கத்துல நினைக்கிறார் அவரும் எங்கேயோ யூடியூப்பை பார்த்து உள்ளே வந்துட்டார் யூடியூப்பை பார்த்துட்டு ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு நேராக ராயப்பட்ட கிளாஸ் இருக்குற அங்க கூடியாரு பாருங்களேன் அவங்களுக்கு தேவைப்படுது நான் சொன்னேன் ஐயா ஐயா அவன் கேட்கும்போது போன்ல ஐயா நாங்கள் முஸ்லீம் சொல்லித்தருவீங்களாட்டே உனக்கு தானே சொல்லித்தருவார் முதல் ஃபோன் ஐயா நாங்கள் முஸ்லீம் ஐயா எங்களை டே உனக்கு தானே போது சொல்லி தருவாங்க இப்போ அப்படி ஃபோன் பண்ணுறாங்க ஐயா அவங்க காரியத்தில் நல்லா இருக்கிறயா அப்படின்ட்டா ஒரு முஸ்லீம் மாறாங்க இறைச்சியை பேஸ் பண்ணி இருக்கிறவங்க என்னது கொடூர நோயில் மாட்டிக்கிட்டான் காலையே கருத்து போச்சு சக்கரை நோய் சாமி சக்கரை நோய் சாதாரண செய்ய மரணத்தை உறுதி செய்த அது நொண்ணும் அது நல்லா இருக்குது ஏன்னா என்ன செய் அவருக்கு என்னது போட்டேன் நாற்பத்தெட்டு நேரம் ஃபாஸ்டிங் நாற்பத்தஞ்சி நேரம் சா ஃபாஸ்டிங் போட்டு கொஞ்சம் முருங்கை சாப்பிட சொல்லிட்டேன் நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருபத்தரை மணி நேரம் பன்னெண்டு மணி நோன்பு இருக்கிற அதே நாற்பத்தெட்டு மணி நேரம் நோன்பு போடு நீரை எரிஞ்சுதான் நோன்பு போடணும் நீ ட்ரை ஃபாஸ்டிங் போடுவாங்க அது தப்பு அது ட்ரை ஃபாஸ்டிங் போட உடல் நோன்பு போடக்கூடாது யாருக்கு அப்ப உங்களுக்கு உடல் நோன்பே கிடையாது நீரை குடிக்கிறீங்களே அதே நோன்பு முடிச்சிடும் ஆனால் வள்ளுவர் சொல்றது தூய்மை நோன்பு நோன் இருக்கு அட்டே டாடா அவருடைய கண்டுபிடிப்பு யாவரும் கிட்ட வரது திருவள்ளுவருக்கு நிகர் இனி எவனும் பிறக்கவும் முடியாது அவர் என்னன்னா தண்ணீர் குடிச்ச நோன்பு முடியாது தண்ணீர் நோன்பே நீட்டு கிடைக்கும் தண்ணீர் வந்து உடல் எல்லாத்தையும் கரைச்சி எல்லா விஷயத்தையும் கொண்டு போயிடும் அதைத்தான் அருந்துன்னு சொன்னதே வரிமன நோக்கம் இது முடிச்சு போச்சா இதோட முடிச்சு போச்சுங்க அப்புறம் இதெல்லாம் அப்புறம் எப்பவே நீங்கள் எப்பவுமே கையில பாட்டில் வச்சுக்கணும் எப்படி யோகிக்கு வந்து கம்பல் வச்சுக்கிற மாதிரி பாட்டில் வச்சுக்கணும் ஆ கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டாவது உணவு பாதையில் மலம் இல்லாதனால மலமற்ற தேகமாக மாறி விடுகிறது அது நல்லா சொன்னது மலமற்ற தேகம் வந்தாச்சு அப்பா அப்புறம் ரத்தத்தில் அழுக்கலாதனால சிறுநீர் போக்கும் குறைந்து விட்டது அப்ப ஜலமற்ற தேகம் வேற என்ன வேணும் ஒரு உட்காந்துக்கிறீங்க ஆறு மாதம் அப்போ மனஜரம் இல்லை இருட்டில் உட்காந்துக்கிறீங்க அப்போ என்ன எனர்ஜி நேராக காசு டயங்குன்னு உள்ள பூந்து ரெடியாக இருக்குது எப்படி சுத்தமாகறியோ உடனே காசு எனர்ஜி டய அந்த சிவன் அவன் சொல்கிறான் அதுதான் உள்ள கூந்துக்குது உள்ள பூந்து நீ சாகடிக்காமல் பார்த்துக்குது எப்போ பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துகிறாயோ பிராணி பிராணத்தில் பிராணம் இது காசு வரலாறு என்ன சொல்கிறான்னா யார் பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகிறாடா முதல் சிவன் வந்து நேரம் நிற்காங்கிறான் வந்த அப்பா என்னப்பா வேணும்னு கே கேட்கிற கேட்கிற வரத்தை பெற்றுக்கொள் நீ யாரை கொலை செய்யணும் நீ யாரை காப்பாற்றணும் ரெண்டு கேள்வி வராங்க தவம்னா அடுத்த கொலை செய்யறது தவம் நான் என்ன பசி தாக்கிட்டு கட்டுப்படுறேன் எனர்ஜி உள்ள பூந்தாச்சு ஓ க்ளீன் பண்ணு நாம என்ன பண்ணுறோம் உடனே இந்த க்ளீனிங் க்ளீனிங் வர க்ளீனிங் எங்கே வருது நியமத்தில் வருது நியமம் யார் சொல்லியிருக்காங்க திரும்ப திரும்ப சொல்கிறாரு அதுக்கு சான்று பதினஞ்சு ரெண்டு பேரும் உள் தூய்மை சொல்கிறாங்க தூய்மை அருவம் சுருக்கம் புரட்சி வாய்ப்பு வருது மற்ற காமம் கலப்பு கொலை என காண்பவை நீமையிலேருந்து நியமத்தாரது இந்த பத்தில் வந்து முதல் பார்த்து நியமம் பதினஞ்சு வந்து இவரோட பாடம் படித்தவர் தான் பதஞ்சலியும் திருமணனும் ஒரே ப பதஞ்சலி திருமணம் வியாக்கிரமர் பதஞ்சலி சீவயோக மாமுனி இந்த மாதிரி எட்டு பேர் பாடம் படிச்சவங்க அதில் ரெண்டு பேர் ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுன்னா ஒரு சமஸ்கிருதம் இருந்தாரு மற்றவங்களே இருந்தாங்கன்னு தெரியல நல்ல வேலை இந்த ரெண்டு பேரும் தமிழ் நல்ல வேலை திருமணம் தமிழ் இருந்தாட்டி வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணுறது சரியா போச்சு இப்படித்தான் பதஞ்சலி வந்து சமஸ்கிருந்து அவரும் தமிழ்நாட்டில் தான் நடக்கும் அவரும் தமிழ் இதுதான் முடிச்சு போச்சு இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா எல்லாருமே தானாக குணமாகி உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும் இதுதான் மரணமலா பெருவாளுடைய அடிப்படை நீங்க மரணமலை பெருவாள் ஒன்றும் தேவையில்லை நோயற்ற வாழ்வு வந்துட்டாவே அது நோக்கி போயிடும் நோயற்ற வாழ்வு எத்தனை ஆண்டு நூறாண்டு நோயற்ற எத்தனை ஆண்டு இரநூறு ஆண்டு அப்புறம் அந்த தானாகவே உயிர் என்னாங்கன்னா அது இயற்கக்கூடாது ரொம்ப பரிசுத்துக்கு போயிட்டீங்கன்னா விண்வெளி உங்களை கூப்பிட ஆரம்பிச்சிட போது பாப்பா நீ வாழ்ந்தது போதும் கிளம்பு அப்படின்றோம் அதுதான் விருப்பத்தில் சாகிறது யார் ஒருவன் விருப்பத்தில் உயிரை விடுகிறானோ அதுதான் சமாதி மற்றதெல்லாம் சாப்புன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா தின்னுட்டு சாகிறது சாவு அப்படின்னு எல்லாரும் உலகத்தில் அத்தனை பேருமே தின்னுட்டு சாகுறவங்க தான் அது அந்த மாதிரி தான் நோவில் சாகிறது அதுக்கப்புறம் வந்து தற்கொலைகள் சாகிறது அப்புறம் வந்து அரசாங்கம் கொடுக்குற தண்டனைகள் சாப்பிட்றது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும் அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும் ஆட்டம் அது ஸ்பீடே கிடையாது அப்படின்னு சுத்திக்கிட்டே இருக்கும் அந்த நன்கு சுத்தமானதுக்கப்புறம் அந்த ஆட்டன் நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ஒரு எண்ணம் புறம் நேர ஸ்பேஸ்லேயே இருக்கும் விண்வெளிலேயே எதாவது விண்வெளியில தான் தொடர்பு வச்சுக்கிறீங்க அப்படி இருக்கிறப்ப என்ன அப்படின்னா அந்த ஆட்டன் அதுரா இருக்கும் கிடுகிடுன்னு அதிர ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு ஜம்ப் செகண்ட் ஜம்ப் தேர்ட் ஜம்ப் ஃபோர்த் ஜம்ப் இருக்குது அந்த ஒரு ஆற்றல் இந்த ஒரு ஆற்றில் மட்டும் அந்த எலக்ட்ரானிக் ஜம்ப் ஆகுறப்ப தானாகவே ஒளி அங்கே டக்குன்னு பிரிஞ்சுடும் மொத்த ஒளி நேராக இங்கே வந்து டக்குன்னு மேலே விட்டுட்டு நேராக பிளாக் உள்ள போய் பூந்துடும் இந்த கருந்தொலைக்கு உள்ள லைட்டு போச்சுன்னா எந்த லைட்டும் திரும்பி வராது அப்போ உள்ள போன வெளிச்சம் திரும்பி வராமல் பிறரே அட்டு போய் விடுகிறது வேற என்ன உங்களுக்கு நன்றி நன்றி ஆகிருக்கு ஆமாம் முடிச்சுக்கலாம் ஐயா ஐயா வந்து இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படி இங்கே அந்த துறை நிறைய பேர் அங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க சொல்லுங்கள் ஆசிரியர் துறை அப்புறம் பொறியாளர் ஒரு துறை இன்னொரு எழுபத்தஞ்சு வயசு டாக்டர் ஒரு பேர் ராஜமாணிக்கம் மாநிலம் எவ்வளோ இல்லை நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களா இவருக்கு நீங்கள் சொல்லுங்கள் இந்த அப்புறம்

திருநெல்வேலியில உட்காந்து தாண்டி இருபது கிலோமீட்டர் அங்க வந்துட்டு ஈரோடு இங்கே திருநெல்வேலி இங்க என்ன நடக்கமா இங்கிருந்து வரைக்கும் தப்பு இல்லை அவர் கார் கோயின்னு கார் ஓட்டி ஒரு செல் அவரு பணக்காரராச்சே ஒரு ஆளாக போட்டு குட்டிக்காரருக்கு வந்து அவர் பார்த்து எங்கிருந்து வரும் வரும் வரீங்க சாமி ஐயோ உங்களுக்கு பிடிக்க முடியாது சாமி ரைட் ஒரு கோவில் மண்டல உட்காந்து எங்க ஒரு கோவில் மண்டலம் ஆதி மரம் சக்தி பழிபாட்டு மன்றத்தில் அது கிராமத்துக்குள்ள எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துது ரொம்ப சந்தோஷமா இருந்தது நான் நினச்சா லாஞ்சில் கூட டங்க்ல அது வேண்டாம்ப்பா சாமி சாமி இறங்குத்தூர் வராது நமக்கு அப்புறம் அங்க வந்துவிட்டு அங்க அங்கே உட்காந்து ரெண்டு மணி நேரம் சொல்லிக் கொடுத்து இப்போ பணி வேணுன்னு நினைக்கிறேன் அப்போ சரிங்கய்யா உங்களுக்கு என்ன வயசு தெரியுங்க எனக்கு அறவை தெரியல தெரியல அறவை தெரிஞ்சு இப்படியே வயசு கூடிட்டே கோவப்பட்டீங்க